Friends, welcome to our channel. edappadi க்கு எதிராக நிற்கும் மாஜி அமைச்சர்கள் நிலைகுலையும் கட்சியின் தலைமையை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியின் போது edappadi பழனிசாமி கலந்து கொண்டதுதான் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக உள்ளது. எஸ் பி வேலுமணி மற்றும் edappadi பழனிசாமி இருவருக்கிடையில் சசிகலா மற்றும் தினகரன் உள்ளிழுக்கும் பேச்சுவார்த்தையானது சமீப காலமாகவே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் இதற்கு edappadi பழனிசாமி ஒத்துப்போகாததால் இருவருக்கும் முரண்பாடு இருந்தனர். இதன் காரணமாக வேலுமணி மகனின் இல்ல திருமண நாளன்று edappadi கலந்து கொள்ளவில்லை. மாறாக அவரது மகன் மற்றும் மனைவி கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். இது பெருமளவில் பரபரப்பாக பேசப்பட்டதால் கட்சியின் சீனியர் சிட்டிசன் edappadi க்கு அறிவுரை கூறியுள்ளனர். உட்கட்சி மோதல் எதையும் நீங்கள் வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டாம், அது எதிர்க்கட்சிக்கு சாதகமாக அமைந்துவிடும் என தெரிவித்துள்ளனர். அதன் வெளிப்படையாக edappadi பழனிசாமி எஸ் பி வேலுமணி இல்ல திருமண விழாவுடைய வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, செங்கோட்டையன் மற்றும் edappadi போர் தற்போது வரை முடிந்தபாடில்லை. இருவரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதோடு edappadi வருவதற்கு முன்னதாகவே காத்திருக்காமல் அங்கிருந்து சென்று விட்டார். இந்த சம்பவம் அதிமுகவில் மீண்டும் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு அதிமுகவில் மாஜி அமைச்சர்கள் edappadi க்கு எதிராக முரண்பாடு இருப்பது கட்சி நிலை குலைவதை அப்பட்டமாக தெரிவிக்கிறது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.